Hi friends, இன்று நாம் நம் வீட்டை சுத்தப்படுத்தும் துடைப்பம் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம். துடைப்பத்தை தெற்கு அல்லது மேற்கு திசையில் வைக்கலாம். ஆனால் தென்கிழக்கு, வடகிழக்கு, குபேர மூலையில் வைக்கக்கூடாது. வடமேற்கு திசையில் வைப்பது நல்லது. நாம் பணத்தை எப்படி மறைத்து வைக்கிறோமோ அதேபோல் துடைப்பத்தையும் மறைத்துத்தான் வைக்க வேண்டும். துடைப்பத்தை யார் கண்ணிற்கும் படாதவாறு வைக்க வேண்டும். துடைப்பத்தை மிதிக்கவோ தாண்டவோ கூடாது. துடைப்பத்தால் யாரையும் அடிக்கவும் கூடாது. துடைப்பத்தை வீட்டில் படுக்க வைக்கக்கூடாது. நின்ற நிலையில்தான் வைக்க வேண்டும். நின்ற நிலையில் இருந்தால் சில பேர் அதன் முனை வளைந்துவிடும் என்று படுக்க வைப்பார்கள். அப்படி செய்தால் செல்வ நிலையும் படுத்துவிடும் என்று நம் முன்னோர்கள் கூறுவார்கள். நம் நம் வீட்டை பெருக்கும்போது தென்மேற்கு திசையில் இருந்துதான் பெருக்க வேண்டும். வடகிழக்கு திசையில் துடைப்பத்தை வைக்கவும் கூடாது. குப்பைகளை கூட்டி குமிக்கவும் கூடாது. வீட்டை பெருக்கி குப்பைகளை அள்ளிவிட்டு மண்ணையும் அதனுடன் சேர்த்து அள்ளக்கூடாது. மண்ணை நம் வீட்டில் உள்ள செடி கொடிகளில் தொட்டிகளில் போட்டுவிடலாம். இரண்டு மூன்று துடைப்பத்தை ஒன்றாகவும் வைக்கக்கூடாது. தேய்ந்த விளக்கமாறு என்று இவற்றை சில பேர் தூக்கி போட மனமில்லாமல் வைத்திருப்பார்கள். அப்படியும் வைத்திருக்கக்கூடாது. அக்காலத்தில் தென்னங்கீற்று துடைப்பத்தை வைத்துதான் பெரும்பாலும் பெருக்குவார்கள். ஏனென்றால் தென்னங்கீற்று துடைப்பம் குப்பைகளை மட்டுமல்லாமல் தீய சக்திகளையும் விரட்டும். இக்காலத்தில் துடைப்பம் மாறிவிட்டது. ஆனால் நாம் சரியான முறையில் துடைப்பத்தை பயன்படுத்தினால் வீட்டில் நடக்கும் சிறு சிறு பிரச்சனைகளை மட்டுமல்லாமல் பண தட்டுப்பாடு இவற்றையும் தடுக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be positive, be happy.